Hello friends, praise the Lord. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் அல்வா. வாங்க பலாப்பழம் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பலாப்பழத்தில் உள்ளே இருக்க சீட்ஸை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கூழாக அரைக்கணும். ஆனால் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் வ அரைச்சி எடுத்த பிறகு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தவாவில் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டோம் கோல்டன் ப்ரௌனாக. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை சேர்த்தாச்சு. அரைச்சி வச்சுருக்க இந்த பலாப்பழம் விழுதை வந்து அது கூட சேர்த்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பலாப்பழம் ஆல்ரெடி ஸ்வீட் தான், அதனால் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடும்போது அந்த நெய் வந்து மேலே வந்து திரண்டு வரணும். அந்த அல்வாவும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டே இருந்து லாஸ்ட்டாக வறுத்து வச்சுருக்க முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்வாவோட ஸ்ட்ரெச்சர் எந்த லெவலில் இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்போ சாப்பிட எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஓகே, இதை நீங்களும் செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிகைனர்ஸ்லேருந்து எல்லாருமே சமைக்கலாம். எல்லாரும் அல்வாவில் வந்து க கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எல்லாம் சேர்ப்பீங்க. ஆனால் நம்ம எந்த மாவும் சேர்க்கல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.